குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்கணுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நேற்று கேட்ட மெசேஜ் ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். நேற்று கேட்ட மெசேஜ் மறந்துருக்கும், அவ்வளோதான். நேற்று கேட்டது நேற்றோட போச்சு, அது மறந்துருக்கும். அதனால சொல்கிறேன், ஒரு விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் கவனமாக கேளுங்க, கொஞ்சம் ஆழமாக கேளுங்க. என்ன அதில் சொல்லியிருக்குன்றதை ரொம்ப தெளிவாக எடுத்துக்குங்க. அப்போ மட்டும்தான் நீங்கள் முன்னாடி போவீங்க. ஜஸ்ட்டு எல்லா நாளும் சும்மா ஒரு கேட்குறது, காலைல ஒரு மெசேஜ் கேட்டுடலாம் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது செயல்படாது. உங்களுக்குள்ளே செயல்படணுன்னா அது நீங்கள் மெடிடேட் பண்ணணும். நீங்கள் கேட்ட விஷயத்த கொஞ்சமாவது, இந்த மாடெல்லாம் பாருங்கள், எல்லாம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் போய் உட்காந்து அப்படியே அயர்க்கும். ஓகே, அங்கே உட்காந்துட்டு திருப்பி வசை, என்ன சொல்லுவாங்க அதுக்கு, ஏதோ சொல்லுவாங்க. அப்போது அது மாதிரி நீங்கள் அதை செய்யணும். திருப்பி உள்ளே போட்டு மெல்லணும். அப்போ மட்டும்தான் அந்த ஜூஸ் உள்ளே போகும். இல்லாட்டி நீங்கள் அது காலையில் இந்த மெசேஜ் கேட்டு அப்படியே தள்ளி விட்டிங்கன்னு வச்சுங்களேன், அது வேலை செய்யாது. அதனால் கொஞ்சம் கேட்ட மெசேஜை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ தியானம் பண்ணுங்கள், அதை பற்றி யோசிங்க. சொன்ன விஷயம் எப்படிப்பட்டதுன்னு யோசிங்க, கரெக்டு தானே அப்படின்னு யோசிங்க, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிங்க. இப்படிலாம் யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக அது செயல்படும். அதை தான் உங்கள் ஆழமாக கேட்குறதுன்னு சொல்கிறோம். இந்த மா ஆழமாக ஆழமாக கேட்காதவங்களாம் போயிட்டாங்க. நிச்சயமாக ஆழமாக கேட்காதவங்களாம் காணாமையே போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஆழமாக கேளுங்க, கவனமாக இருங்க, காப்பாற்றப்படுங்க. இன்றைக்கி நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் யார் கையை பிடிச்சிருக்கீங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க. கெட்ட சக்தி கையை பிடிச்சிருக்கீங்களா இல்லை கடவுள் சக்தி கையை பிடிச்சிருக்கீங்களான்றது தெரியணும். கெட்ட சக்தி கையை பிடிச்சிருக்கீங்களா கடவுள் சக்தி கையை பிடிச்சிருக்கீங்களான்னு தெரியறதுக்கு ஒரு வழி தான் இருக்குது. அது என்ன தெரியுமா? விக்னேஸ்வரர் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களான்றதால் தான் இருக்குது. விக்னேஸ்வரர் சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையானவரை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, பிள்ளையானவருக்கும் கடவுளானவருக்கும் இருக்கிற சம்பந்தம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, பிள்ளையானவருக்கும் உயிரானவருக்கும் இருக்கிற சம்பந்தம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அந்த உயிரானவர் உங்களுக்குள்ளே இருக்குன்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த ஆழங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நிச்சயமாக உங்கள் கரம் யாரை பற்றி இருக்கிறது? கடவுளை பற்றி இருக்கிறதுன்னு தெரியும். இது இல்லாட்டி நீங்கள் யார் கையை பற்றி இருக்கிறீங்கன்னா கெட்ட சக்தியோட கையை பற்றி இருக்கீங்க. அவன் தர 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 தரன்னு உங்களை இழுத்துட்டு போயிட்டுருக்கான். நிச்சயமாக பயங்கரமான மோசமான இடத்துல தான் உங்களை கொண்டு போய் தள்ள போகிறான்.
தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டுருக்கான். இந்த இழுத்துட்டு போகிறதுல இழுத்துட்டு போகிறவங்ககிட்ட சொல்லி பாருங்கள், கொஞ்சம் கடவுளை பற்றி கேளுங்க, கேட்க மாட்டாங்க. பிள்ளையானவரை பற்றி புரிஞ்சுங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. ரொம்ப பிஸின்னுவாங்க. ஏன்னா அவன் பாட்டுக்கு தர தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்கான்ல, இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேங்க அப்படின்னுவாங்க. அது பாட்டுக்கு இழுத்துட்டு போயினே இருக்கும். அதனால் உங்கள் கை உங்கள் கை அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு கடவுள் கரத்துக்கு வரணும். கடவுள் கரத்துக்கு வரும்போது நெருப்புலேருந்து தப்பிப்பீங்க. கெட்ட சக்தி உங்களை நெருப்பில் போட்டிருக்கிறான். அதனால தான் உங்களுக்கு பண கஷ்டம், அதனால தான் உங்களுக்கு வேதனை, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை, அதனால தான் உங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய பேர் தெளிவில்லாமல் பிரச்சனையில் இருக்கீங்க. நம்ம பேரில் பேப்பரில் ஆடு கொடுத்துருக்குறோம், நிறைய பேர் வராங்க. எல்லோரும் இதே தான் பயங்கர பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. என்னால் ஆன்மீக கண்ணில் என்னால் பார்க்க முடியுது அவங்கள வந்து கெட்ட சக்தி எப்படி இழுத்துட்டு போகுது. அதுலேருந்து தப்பிச்சு கடவுள் கையா கரத்தை பிடிக்கிறவங்க கம்மி பேர் தான். நிறைய பேர் திருப்பி ஓடிடுறாங்க. திருப்பி அந்த கை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது, ஜாலியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவன் அப்படி தான் இனிப்பு காட்டிட்டு தான் கொண்டு போவான். புள்ள பிடிக்கிறவன் என்ன பண்ணுவான் பாருங்கள், சாக்லேட் கொடுத்துட்டு தான் கூட்டிகிட்டு போவான் இல்லையா? அந்த மாதிரி சாக்லேட் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறான். இவங்க இது இது வந்து உண்மையாக சொன்னால், தெளிவாக சொன்னால் புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கம்மி. புரிஞ்சுக்கிட்டு வர்றவங்கள தான் கடவுள் தேடுவார். கடவுள் எல்லோரும் பின்னாடி போக மாட்டார். நாங்களும் எல்லோரும் பின்னாடி போக மாட்டோம். யாருன்னா இங்கேருந்து போயிட்டால் நாங்கள அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அவங்களே வந்தாங்கன்னா ஓகே. நாங்கள் திரும்பி போய் ஐயோ என்னங்க ஆச்சு, ரொம்ப நாளாக காணும் உங்களை, கொஞ்சம் வரீங்களா அப்படிலாம் கேட்கவே மாட்டோம். அது எங்கள் வேலை கிடையாது. எங்கள் வேலை ஒன்றே ஒன்று தான், வந்தால் சரியாக எல்லாத்தையும் புரிஞ்ச புரிய வச்சு பிள்ளையானவர் கையில் ஒப்படைக்கிறது. அவர் என்ன பண்ணுவார்? கடவுள் கையில் ஒப்படைப்பார். கடவுள் என்ன பண்ணுவார்? உங்களை உயிரானவர் கையில் ஒப்படைப்பார். உயிரானவர் உங்களுக்குள்ளே வந்து செயல்படுவார். இதுதான் சிஸ்டம். இந்த கையை பிடிக்கிறது நீங்கள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அதனால்தான் ரொம்ப ரொம்ப ஆழமாக இந்த கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். ஏன்னா நீங்கள் பிடிச்சிட்ட அப்புறம் கூட லைட்டாக விரல் வரைக்கும் தொட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எந்த டைம்லேயும் விட்டுருவீங்க. அப்போது நீங்கள் கையை உங்களை கையை பிடிக்க வச்சா கூட பக்கத்துலேயே அவன் நடந்துகிட்டே இருப்பான், கெட்ட சக்தி நடந்துகிட்டே இருப்பான். எப்படா இவன் கையை விடுவாங்க, பிடிச்சிட்டு போயிடலான்னு. நீங்கள் கொஞ்சம் கையை விட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான், பிடிச்சி இழுத்துன்னு போயிடுவான், முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் இந்த க்ரிப்பை கொஞ்சம் அதிகமாக்குங்க. இந்த க்ரிப்பை அதிகமாக்கணுன்னா ஒரே வழி தான் இருக்குது. நிறைய கேட்கணும், நிறைய கடவுளை பற்றி நிறைய விஷயம் ஆழத்துக்கு போகணும், ரொம்ப டீப்பாக புரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டு வாங்க, உலக சரித்திரத்துக்குள்ளே வாங்க, உலகத்தில் என்ன நடந்ததுன்னு பாருங்கள்.
பிள்ளையானவர் அங்கே தான் செயல்பட்டார். அதனால தான் நீங்கள் எங்கேயுமே இப்போ பாருங்கள், நீங்கள் வேணால் எந்த எந்த புஸ்தகத்தை வேணால் எடுத்து பாருங்கள், எது வேணால் எது வேணால் ஆன்மீகத்தில் இருக்க எல்லா புத்தகத்தையும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிள்ளையானவருடைய பெரிய பலத்தை பார்க்கவே முடியாது. அதை பார்க்கணுன்னா நீங்கள் உலகத்துக்கு போகணும். உலகத்தில் தான் நடந்தது, இந்தியாவில் நடக்கலை, உலகத்தில் தான் நடந்தது இந்த விஷயம். அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நிறைய பேருக்கு இந்த உலகமே வேணாம், இந்தியாவுக்குள்ளேயே ஒரு சாமியை சொல்லுங்கள் சார், எங்கள் சாமி இருந்தால் சொல்லுங்கள் சார். உங்கள் சாமின்னு யாருமே இல்லைங்க. உலகத்துக்கே பொதுவானவர் தான் கடவுள், உங்களுக்கு இல்லை. இந்தியாவுக்காக ஒரு கடவுள்லாம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி பிரித்து வச்சிட்டோம். இந்தியாவுக்காக ஒரு கடவுள், தமிழ்நாட்டுக்காக ஒரு கடவுள், தமிழ் கடவுள், என்னென்னமோ சொல்லி வச்சுருக்கிறோம் பாருங்க, குழப்பி வச்சுருக்கோம். இதெல்லாம் கெட்ட சக்தி பண்ணுற வேலை. அப்போ என்ன ஆச்சு, நீங்கள் அவனோட கையை பிடிச்சி டர டர டரன்னு இழுத்துக்கும் போது அப்படியே போயிட்டே இருக்கிறீங்க. கடவுள் கையை பிடிக்கவாங்க. பிள்ளையானவரை சரியாக தெரிந்து கொண்டால், புரிந்து கொண்டால் நீங்கள் டைட்டாக கடவுளோட கையை பிடிப்பீங்க. அதை தவிர வேறு வழியே கிடையாது. நான் சொல்கிறேன், வேறு வழியே கிடையாது. நீங்கள் எந்த வேணால் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, தலைகீழ நில்லுங்க, உருளுங்க, பெரளுங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, நிச்சயமாக கெட்ட சக்தியோட கையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. கெட்ட சக்தி கையிலேருந்து தப்பிச்சு கடவுள் கையை பிடிக்கணும்னா ஒரே வழிதான் இருக்குது. பிள்ளையானவரை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்குள்ளே இருக்கிற சம்பந்தம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆழத்துக்கு நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ மட்டும்தான் கெட்ட சக்தியோட கையிலேருந்து விடுபட்டு கடவுளோட கையை நீங்கள் பிடிக்கிறீங்க. பிள்ளையானவர் உங்கள் கையை எடுத்துகிட்டு போய் கடவுளோட கையில் சேர்ப்பார். அதனால் நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சிங்கன்னா, அந்த கெட்ட சக்தியோட கையிலேருந்து தப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றி வாழ்க்கை காத்துட்ருக்கு. ஏன்னா உங்கள் கரம் அதுலேருந்து தப்பிச்சிட்டா நிச்சயமாக கடவுள் கையை பிடிக்கும். கடவுள் கரெக்டாக கொண்டு போவார். இந்த குருடர்கள் இருக்காங்க பாருங்கள், குருடர்களை கைட் பண்ணுற ஆள் நல்லா இருக்கணும் இல்லையா, நல்லவனாக இருக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும், நிச்சயமாக டஞ்சனில் கொண்டு போய் போட்டுருவான். ஆனால் நல்லவனாக இருந்தால் ஒழுங்காக கரெக்டாக கொண்டு போவான் இல்லையா. அதனால் யார் கையை பிடிச்சிருக்கீங்கன்னு பாருங்கள். இல்லை கடவுள் விஷயத்தில் என்ன பெரிய வித்தியாசம்னா, பிள்ளையானவர் என்ன பண்ணுவார்னா, உங்களை வந்து கையை குருடனுக்கு வழிகாட்டுற மாதிரி வந்து பிடிப்பார். ஆனால் பெரிய விஷயம் என்னென்னா, அவர் உங்களை குருடனாகவே வச்சுக்க மாட்டார். ஃபஸ்ட்டு கண்ணையும் திறந்து விட்டுருவார். கண்ணையும் திறந்து விட்டுட்டு கை பிடிப்பார். இந்த பிரச்சனை என்னென்னா, நிறைய பேருக்கு கண்ணு திறந்தோன்னே ஓடி போயிடுவாங்க.
கண்ணு திறந்தாலும் கையை டைட்டாக பிடிக்கணும். இல்லையா கெட்ட சக்தி பக்கத்துலேயே நடந்துட்டுருக்கான், அவன் டபால்னு உங்கள் கையை அவன் பிடிச்சிப்பான். அப்புறம் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஸோ காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக பிள்ளையானவரின் கையை பிடிங்க. எல்லாத்தையும் விடுங்க, எனக்கு பிள்ளையானவர் போதும் சொல்லுங்கள். அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், கடவுளோட அவரோட சம்மந்தம் தெரிஞ்சுக்கணும், உயிரானவர் எப்படி எனக்கு கிடைப்பாருன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்ல துடிப்பு உங்களுக்கு வந்துட்டா நிச்சயமாக கடவுள் கரம் உங்களை கவ்விக்கொள்ளும். நிச்சயமாக அந்த பிடியிலேருந்து நீங்கள் வெளியே வர மாட்டீங்க. கெட்ட சக்தி உங்களை தொடவே முடியாது. அந்த பலத்துக்கும் அந்த நன்மைக்கும் நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை வரவேற்கிறோம். யாரெல்லாம் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களோ ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க நிறைய பேர் இந்த வாரத்துக்கு. யாரெல்லாம் டைம் ஃபிக்ஸ் பண்ணலையோ ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நாளும் டைமும் தயவு செய்து அனுப்புங்கள். உங்கள் நாள் எப்போ வருவீங்க, டைம் அனுப்புங்க. அது கிளாஷ் ஆகக்கூடாது, உங்களுக்கு அப்புறம் டைம் கிடைக்காது. அதனால் இப்போதே உங்கள் நாள் எப்போ, எந்த நாளில் வரீங்க, எந்த டைமில் வரீங்க அப்படின்றது இந்த வாரத்தில் நடுவில் வர்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் எப்போ வரீங்க, எந்த டைமில் வரீங்கன்ட்டு இப்போயே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம புக் பண்ணி வைக்க முடியும். நிச்சயமாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணவங்க நிச்சயமாக அந்த டைமுக்கு வாங்க, கரெக்டாக வாங்க. நிச்சயமாக நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம். நல்ல பலத்துடன் கடவுள் கையை பிடிப்போம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.